வணக்கம். ஆன்மீக அன்பு நெஞ்சங்களுக்கு சங்கர சுப்பிரமணியத்தின் அன்பார்ந்த வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது மாசி மாதம் பற்றிய ஒரு சிறிய குறிப்பும், பின்னர் அந்த மாசி மாதத்தில் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாசி மாதம் அப்படின்னு எதுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆன்மீகம் மற்றும் தெய்வ வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த எந்த ஒரு காரியங்கள் செய்கிறதாக இருந்தாலும் தெய்வ வழிபாடுகளுக்கு உகந்த ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். இதில் முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லுவோம். விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்றது மாசி ஒன்றாம் தேதி, அதாவது பதிமூணாம் தேதி பதிமூணாம் தேதி மாசி மாத பிறப்பு அன்னைக்கு நமக்கு பின்னிரவு, அதாவது விடியற்காலை அந்த ஒன்றரை மணின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஒன்றரை மணிலேருந்து காலை பத்தரை மணிக்குள்ளே விஷ்ணு பகவானை நம்ம வழிபடுறதுனால அந்த நேரத்தில் நம்ம வழிபடும்போது நம்மளுடைய ஏழு ஜென்ம பாவங்களும் தீரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாகவே இருக்குது நமக்கு. மேற்படி செல்வ வளமும் எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு இதுவும் உண்டு. விஷ்ணு பகவானை துளசி மாலை அணிவித்து நம்ம வழிபட்டுக்கிட்டு வந்தோம். பெருமாள் விஷ்ணு துளசி மாலை அணிவித்து அந்த விடியற் காலை ஒன்றரை மதி மணியிலிருந்து பத்தரை மணிக்குள், காலைல பத்தரை மணிக்குள்ளே நம்ம வணங்கிக்கிட்டு வரும்போது நமக்கு உண்டான செல்வ வளமும் கிடைக்கும் அப்படின்றது சொல்கிறாங்க. குடும்பத்தில் வந்து ஒரு மகிழ்ச்சியும் நிலவும். இருக்கிற பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதாவது இத்தனை வருடத்தில் நீங்கள் ஏகாதசி விரதம் இருந்திருப்பீங்க அப்படின்னா, அந்நிய தினத்துக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்ற அந்த தினத்தில் நம்ம விஷ்ணுவை வழிபடும்போது எத்தனை ஏகாதசி, பல ஏகாதசிகள் விரதம் இருந்ததனுடைய பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதும் சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா இந்த மாசி மாதத்திலேயே சிவராத்திரி, மகா சிவராத்திரின்னு சொல்லுவோம். மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரியை. அந்த சிவராத்திரி சிவபெருமானுக்கு உகந்த ஒரு தினமாக நம்ம அதை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், மகா சிவராத்திரியை. அடுத்து மாசி மகம், அம்பிகை வந்து ஜனிச்ச நாளாக அந்த மாசி மத மகத்தை வந்து நம்ம வணங்கிக்கிட்டு வரோம். அம்பிகைக்கு ரொம்ப உகந்த நாள் அந்த நாள். அந்த நாளில் தான் நமக்கு வந்து இந்த நீராட்டெல்லாம் செய்வாங்க. கடலில் போய் குளிச்சுட்டு வர்றது, இந்த மாதத்தில் அதெல்லாம் செய்யும்போது கடலில் குளிக்கிறது, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் ஒரு பெரிய புண்ணியத்தையே தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாதமாகவே இருக்குது. இந்த மாசி மாதத்தில் பெண்கள், திருமணமான பெண்கள் வந்து தாலி பிரித்து கோத்தாங்க அப்படின்னா அவ்வளோ விசேஷம்.
அடுத்தது இந்த பூணூல் அணிவிக்கும் இதுவும் சொல்லுவாங்க. மாசி பூணல் பாசி படியாதுன்னு சொல்லுவோம். மாசி மாதம் பூணல் அணிஞ்சால் அவ்வளோ விசேஷமாக கருதுவாங்க. புதுசாக பூணல் போடுறாங்க அப்படின்னா, யஜ்ஞோபவிதாரணம் செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து மாசி மாதத்தை மேக்சிமம் ஆட்கள் மாசி மாதம் தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஏன்னா அவ்வளோ விசேஷமான ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புனித நீராடுதல், விரதங்கள், குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் நம்ம பண்ண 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 இந்த மாதத்தில் இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து ஒரு சிறப்பான மாதம் தான் ஆன்மீகத்துக்கு. ஆன்மீகத்துக்கும் தெய்வ வழிபாடுக்கும் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு மாதமாகவே இந்த மாதம் அமையும். இனி வரப்போவது பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை என்னன்னு நம்ம பார்ப்போம். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களுக்கு. இந்த மாதம் மாசி மாதம் ரிஷபராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலையும் வியாபாரத்துலேயும் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் ஒரு நல்ல காலகட்டமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமைதுன்னு சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் உங்களுக்கு திருவினையாக்கி கொடுக்கும். முயற்சி திருவினையாக்கும்ன்ற மாதிரி உங்களுடைய முயற்சிகள், அந்த தைரியத்தோடு நீங்கள் இறங்கி செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் செய்யறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு நாலு தடவை நீங்கள் ஆராய் ஆராய்ஞ்சு அதை செய்யும்போது அதில் கண்டிப்பாக வெற்றி கனியை பறிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு அமைத்து கொடுக்கும். வருமானம் அதிகரிக்குங்க. உங்கள் வியாபாரத்துலேயும் சரி தொழிலையும் சரி வருமானத்தை அதிகரித்து கொடுக்கும். வரக்கூடிய வருமானத்தை வீண் விரயம் செய்யாமல் அதை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றத நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு தடவை ஆராய்ச்சி செஞ்சு அதை செய்யறதுன்றது உங்களுடைய எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல முன்னேற்ற பாதையை வழிவகுத்து கொடுக்கும். தொழிலையும் முன்னேற்றம் கிடைக்கும், வியாபாரத்துலேயும் முன்னேற்றம் கிடைக்கும், தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்குங்க. இந்த மாதம் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகளையும் கிடைக்கும். அது உங்களுக்கு தோதாக, அதாவது அதிக முதலீடுகள் இல்லாமல் நீங்கள் அதை எப்படி சமாளித்து கொண்டு போகணும், எந்த மாதிரி தொழில் செய்தால் உங்களுக்கு தெரிந்த தொழில்களை நீங்கள் ஆரம்பித்து அதில் ஈடுபடுங்க. கூட்டு தொழில்ன்றது வேண்டாம், நீங்கள் தனியாகவே இருந்து செயல்படுவது நல்லது. கூட்டு தொழில் சற்று மன சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதமும் இருக்குது. பங்கு சந்தையில் கணிசமான முதலீடுகள் செய்து அதில் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் உண்டு. கணிசமான முதலீடு, அதிக முதலீடு வேண்டாம். ஒரு சொற்பமான முதலீடு செஞ்சு அதில் வெற்றி பெற பாருங்கள். அதிக முதலீடுகள் செஞ்சுட்டு அதை கொண்டு போய் ஆபத்தான ஒரு இடத்துக்கும் கொண்டு போய் தள்ளாத அளவுக்கு நீங்கள் உங்களை பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி உங்களுடைய ஆன்மீக வழிபாடுகளும் உங்களுடைய சிறப்பான திறனாற்றல் கொண்டு நீங்கள் தொழிலையும் வேலை செய்கிற இடத்துலையும் ஒரு நல்ல ஒரு நற்பெயரை பெறத்துக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இது உழைப்பின் பலு கூடத்தான் செய்யும். உங்களுடைய உழைப்பு கொஞ்சம் கூட தான் செய்யும். அதிக உழைப்பு போட்டு கடின உழைப்பால் நீங்கள் நல்ல பேர் வாங்குவீங்க மேலதிகாரிகிட்ட. அதே போல் ஊதிய உயர்வும் பணி உயர்வுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாகவும் இந்த மாதம் அமையக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு அமையுது.
உணவு உணவு உண்பதிலும் சற்று கவனம் தேவை. ஏன்னா உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். கண் போன் கண் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப முக்கியமாக வண்டி வாகனங்களில் போகும்போது மெயினாக நைட் ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப ஜாகிரதையாக போயிட்டு ஜாகிரதையாக வாங்க. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை. ஆக்சிடென்ட்ஸ் ஏதாவது பண்ணிக்காத அளவுக்கு பாருங்கள். இரும்பு ச இரும்பு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு வேலைகளில் இறங்கினாலும் கொஞ்சம் கவனமுடன் செயல்படுறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவுங்க. கணவன் மனைவிக்கு உள்ள ஒரு பரஸ்பர புரிதல் மேம்பட்டு வரும். அதே போல் குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமானது இருக்கும். உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. கூட வேலை செய்கிற சக தொழிலாளர்களிடையே சிறு சிறு சஞ்சலங்கள் ஏற்பட்டாலும் அது கடைசியில் மனக்கசப்புகள் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு முடிவைத்தான் கொண்டு வந்து சேர்க்கும். அதற்கு உங்களுடைய பொறுமை மிகவும் அவசியம். வாக்குவாதம் என்பது எந்த இடத்துலையுமே வேண்டாம். மேலதிகாரிகள் கிட்ட மட்டும் இல்லை, உங்களுடைய சக ஊழியர்கள், குடும்பத்துலேயும் சரி வாக்குவாதம் வேண்டாம். விட்டு கொடுப்போர் கெட்டு போவதில்லை அப்படின்ற மாதிரி விட்டு கொடுத்து போங்க. எல்லாமே நல்லபடியாகவே அமையும். குழந்தைகள் படிப்பு, மாணவர்களின் படிப்பு வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. இந்த மாசி மாதம் மாசி மாதம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் அவங்களுடைய படிப்பு. கொஞ்சம் பெற்றோர்கள் ஊக்குவி ஊக்குவித்தீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரர்கள் நல்லாவே படித்து ஒரு நல்ல மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிலைக்கும் வருவாங்க. உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் கண் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லையும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலான ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர பகவான் வழிபாடும் லட்சுமி வழிபாடும், வெள்ளிக்கிழமையில் சுக்கிர பகவான் வழிபாடும் லட்சுமி வழிபாடும் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் திகழுங்க. மேற்படி இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமோகமான ஒரு மாதமாக இருந்தாலும் சற்று கவனத்துடன் செயல்படக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாசி மாதம் தங்களுக்கு அமையுது.